எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தமிழச்சிகள், என்னுடைய அன்பு சகோதரிகள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய குழந்தைகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய மாலை வணக்கம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்பிஎஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை பற்றி, அந்த தொண்டு நிறுவனத்தை பற்றி சமீபத்தில் தான் எனக்கு வந்து தெரிய வந்தது. அதனுடைய நிறுவனர் பாலசரவணன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இங்கு என்னோடு பயணித்து கொண்டிருக்கும் சினிமாவில் எங்களுடைய சீனியர் இயக்குனர் பேரரசு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த நாள் வந்து ரொம்ப இனிமையான ஒரு நாளாக நான் வந்து கருதுறேன். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு காலத்தில் வீட்டுக்கு வீடு என்ஜினியர் இருப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நிறையா என்ஜினியர்ஸு, வீட்டுக்கு வீடு ஐடி எம்ப்ளாயீஸ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பேங்க் எம்ப்ளாயீஸ் இந்த மாதிரி இருந்தாங்க. அதுதான் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட். என்ன ஆகணும் அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட கேட்டால் நான் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு யார்கிட்ட கேட்டாலும் வீட்டுக்கு வீடு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் தான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு கேமராவை வச்சுக்க வேண்டியது, வச்சுட்டு பாத்ரூம் டூர்லாம் ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா, டாய்லெட் எப்படி அழகாக போவது, அதற்கு வந்து ஒரு டியூட்டோரியல். நாங்கள் வந்து பெட்ரோல் போடுறோம், எப்படி அழகாக பெட்ரோல் போடுறோம் பாருங்க, பைக்கை கொண்டு போய் பெட்ரோல் போடுறோம், இதை பற்றின ஒரு டியூட்டோரியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பிரபலத்தை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இங்கே கூட சகோதரி வந்து ஓ போடுங்க அப்படின்னு சொன்ன போது வாய்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ஒரு நடிகருடைய பெயரை சொன்னவுடன் பெரிய அரங்கமே கைத்தட்டியது. அந்த அளவுக்கு வந்து சினிமா பிரபலங்கள், பிரபல்யம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தில் நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் யதார்த்த வாழ்க்கையில் இருக்கிற சகோதரிகளை அங்கீகரிக்கும் வகையில் அடையாளம் கண்டு அவர்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, தொழில் முனைவோர், ஆசிரியர்கள், இந்த மாதிரி வந்து யதார்த்த வாழ்க்கையில, நடுத்தர வாழ்க்கையில இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்த பெண்களுக்கு அடையாளம் கண்டு அவர்களுக்கு விருது வழங்க வேண்டும், அவர்களையும் அங்கீகரிக்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையான அவர்கள் குடும்பத்துக்கு, அவருடைய அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு, கணவருக்கு, சகோதரருக்கு, எல்லாருக்கும் அவர்தான் உண்மையான இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறத தெரியப்படுத்தின இந்த நம் பாரத சேவை அவங்களுக்கு வந்து முதல்ல ஹேட்ஸ் ஆஃப். அதுல வந்து அன்பு தமிழச்சி, அதாவது ஒரு பெண் அப்படிங்கிறவ என்னைக்குமே வந்து யார் அவ அப்படின்னா ஒருத்தருடைய மகளாக இருக்கிறாள், ஒருத்தருடைய வந்து கணவர் மனைவியாக ஆகிறாள், ஒருத்தருக்கு வந்து சகோதரியா இருக்கா, அதனால அதை வந்து அன்பு தங்கச்சி, அன்பு அம்மா, அன்பு அக்கா அப்படின்னு கூட வச்சிருக்கலாம். ஆனா அன்பு தமிழச்சி, ஜஸ்ட் ஆஸ் ஒரு தமிழச்சி, ஒரு பெண்ணாக நான் எந்த உறவு முறையும் இல்லாமல் தனித்து எனக்கே ஒரு அடையாளம் இருக்கிறது என்று அந்த பேர்லயே வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. அதுக்கு ரெண்டாவது ஹேட்ஸ் ஆஃப். மூணாவது அவர் வந்து ஒன்று சொன்னாரு, வள்ளலார் அவரை பத்தி சொன்னாரு. எனக்கும் வந்து வள்ளலார் ரொம்ப பிடிக்கும். அந்த வள்ளலார் கோவிலை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இன்று இவரை வந்து இளைய வள்ளலார் அப்படின்னு சொன்னா கூட அது மிகையாகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கோஇன்சிடென்ஸ் இருக்கு. இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு ஒரு கோஇன்சிடென்ஸை வந்து காட்டிட்டே இருக்கு. அந்த வகையில இவர் அதே பொன்னேரியில இவரும் பிறந்திருக்கார். அப்படிங்கும்போது யாருக்கெல்லாமோ நம்ம வந்து இளைய இளையன்னு சொல்லி பல அடைமொழிகள் கொடுத்து எல்லாருக்கும் பேர் வைக்கிறோம். யாருக்கு? சினிமா பிரபலங்களுக்கு. ஆனா நாங்கெல்லாம் சினிமால இருக்கோம், பெருசா நாங்கெல்லாம் எதுவும் செய்யறதில்ல. ஆனா இவருக்கு இளைய வள்ளலார் என்றே பெயர் சூட்டலாம், அது மிகையாகாது என்று நான் சொல்றேன். சரி, இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனை பெண்கள் வீட்டுக்கு போய் நைட்டுக்கு சமைக்கணும் பாருங்க. நான் என்னைக்குமே வந்து சினிமா ஷூட்டிங்ல வந்து ஒம்பது மணி வரைக்கும் ஷூட்டிங் போகும். அப்போ வந்து என் கோ ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஆண்கள்லாம் ஜாலியாக கால் ஆட்டிட்டு பேசிட்டே உட்காந்துருப்பாங்க. நான் சொல்லுவேன், சீக்கிரம் போகலாம் சார். என்னம்மா உனக்கு ஷூட்டிங் தானேம்மா, சாப்பாடு கொடுத்துட போகிறாங்க, சாப்பிட்டுட்டு இங்கேயே இருங்கம்மா அப்படிம்பாரு. அதெல்லாம் இல்லை சார், வீட்டில் எனக்காக ரெண்டு ஜீவராசி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் ஆனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் என்ன வீட்டுக்கு போய் மனைவி சாப்பாடு பண்ணியிருப்பா, சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவேன் அப்படிம்பாரு. எனக்கு அது இல்லை சார் வேலை. நாளைக்கு வீட்டுக்கு வரப்போகிற மெய்டு அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கணும், பாத்திரத்தை ஒழிச்சு போடணும், வீட்டில் சாப்பிட்ட தட்டை எடுத்து போடணும், வாஷிங் மிஷினில் துணி போடணும். எங்கே போனாலும் பெண்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கடமை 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 இருந்து கொண்டே இருக்கிறது. இங்கே நம்ம வந்திருக்கோம், ஆனால் இதை முடிச்ச அடுத்த நிமிஷம் நமக்கு அங்கே போய் வீட்டில் வேலை இருக்கா இல்லையா, நாளைக்கு காலையிலக்கு என்ன சமைக்கணுங்கிறத பற்றி யோசிக்கணும். ஆனால் ஆண்களுக்கு பாதி பேருக்கு, பாதி பேருக்கு இல்லை, முக்கால்வாசி பேருக்கு, தொண்ணூறு சதவீத பேருக்கு அந்த ஒரு பிரச்சனை இல்லை. அந்த தடை, அதாவது தடைன்னு சொல்ல மாட்டேன், அந்த சேலஞ்சை டெய்லி டெய்லி நம்ம எதிர்கொள்கிறோம். அது வந்து ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு ஒரு பாடல் ஒன்று இருக்குது. இதை நான் போன மேடையிலையும் இதே நான் பேசினேன், பல மேடைகளில் நான் இந்த பாட்டை நான் பேசியிருக்கேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் பெறுதல் அழகு அரிதுன்னு வந்து ஒரு பாடல் இருக்கு. அது வந்து பழைய பாடல். ஆனா அதையே வந்து நம்ம இன்னைக்கு பாடினோம்னா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது பெண்ணாய் பிறத்தல் அரிது. அப்படியே பெண்ணாக பிறந்தாலும் கல்வி கற்கும் ஒரு இடத்தில் ஒரு குடும்பத்தில் பிறத்தல் அரிது. அப்படியே பிறந்தாலும் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லும் வழியில் இல்லை பள்ளியிலோ கல்லூரியிலோ பாலியல் வன்கொடுமை இல்லாத ஒரு சூழலை காண்பது அரிது. அதற்கு பின் நம்முடைய திறமைக்கு ஏற்ற ஒரு உழைப்புக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைப்பதரிது, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைப்பதரிது. அப்படி கிடைத்தாலும் அதுல வந்து நமக்கு ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சா இவ வேற என்ன வேலை செஞ்சுட்டு இவ இதெல்லாம் வாங்குறா அப்படின்னு தெரியாதா அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இல்லாத ஒரு சமூகம் கிடைப்பது அரிது. நம்மளுடைய வேலையையும் நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸையும் பார்த்து பொறாமைப்படாத நம்மை ஒரு இணையாக நினைத்து நடத்தும் ஒரு இணை கிடைப்பது அரிது. நம்ம வீட்டு வேலைக்காரியா மட்டும் நம்மளை நினைக்காத ஒரு மாமியார், மாமனார், நாத்தனார், புகுந்த வீடு, குழந்தைகள் கிடைப்பது அரிது. அப்படின்னு அரிது அரிது அரிதுன்னு ஒரு பெண்ணுக்கு பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் அரிதாவே வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த அரிதுலையும் நம்மெல்லாம் என்ன டிப்ரெஸ் ஆகி உட்காந்துருக்கோமா? சகோதரி இப்ப சொல்றாங்க டான்ஸ் ஆடுங்கன உடனே ஒரு ரெண்டு பேர் எழுந்து டான்ஸ் ஆடுறாங்க. காலையில எழுந்து அழகா என்ன ட்ரெஸ் இன்னைக்கு போடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணி அதுக்கு என்ன லிப்ஸ்டிக் ஷேட் போடணும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த சாரிக்கு மேட்சா என்ன ஆக்சசரிஸ் போடணும், நம்ம வாழ்க்கையை இவ்வளவு அரிதாக இருக்கக்கூடிய இவ்வளவு கஷ்டமாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலும் ஒவ்வொரு பெண்ணும் தன்னை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார். கொண்டாடிக்கிறோமா இல்லையா? நம்முடைய வாழ்க்கை வந்து கொண்டாட்டமாக தான் இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததில் நான் வந்து ரொம்ப, அதாவது வந்து திருப்பி நான் சொல்கிறேன், நாங்கள்லாம் சினிமாவில் வந்து இருக்கோம். சினிமாங்கிற அந்த மீடியமே நாலு பேர் பார்த்தாதான் எங்களுக்கு சோறு. அதனால நாங்கள் வந்து ஒரு பிரபலம் அப்படின்னு தான் இருக்கமே தவிர அனைத்து பிரபலங்களும் நற்காரியங்கள் செய்வதில்லை. ஏன்னா சொல் தலை சிறந்த சொல் செயல் அப்படின்னு இங்கே எழுதியிருக்கு. அதே மாதிரி அதுல தலை சிறந்த செயல் நடிப்பா இல்லை, டாக்டர் வேலை பார்ப்பதா இல்லை, கற்பிப்பதா இல்லை, சேவை. அதை இன்னைக்கு செஞ்ச பெண்களை அங்கீகரிக்கும் வகையில் இந்த கூட்டம், இந்த அரங்கு நிறைந்திருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அழகான அரங்கத்தில் இன்னைக்கு ஒவ்வொரு பெண்ணும் நம்ம வந்து இன்னைக்கு வந்திருக்கோம். அண்ட் தொடர்ந்து நம்ம பேச போறோம். நான் எங்கேயும் போயிடல, இங்கே தான் இருக்க போறோம். உங்களுக்கு வந்து இந்த விருதை விழ வழங்குவதற்கு நீங்க எந்த அளவுக்கு இதை வாங்குறதுல பெருமைப்படுறீங்கன்னு தெரியல. நிச்சயமா இதை கொடுக்கறதுல நான் ரொம்ப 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 பெருமைப்படுறேன். இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இங்கே தான் இருக்க போறேன், நான் எங்கேயும் போல. வணக்கம்.